dhyanam எந்தெந்த இடத்துல மனதை வைத்து dhyanam செய்வதனால் என்னென்ன பலன் கிட்டும்? தியானத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நாம் விரும்புகின்ற தெய்வம் அல்லது தேவதை அல்லது manthiram அல்லது உணர்வை ஓரிடத்தில் நிறுத்துதல், இது தியானத்தினுடைய மூலம்னு பேர். இதை வைத்துத்தான் முதற்படி, தியானத்தின் முதற்படி நிலைகள்னு பேர். ஒரு manthiram சொல்லலாம், ஜபம் பண்ணலாம், உணர்வை கொண்டு ஒரு இடத்துல வைக்கலாம், சிந்தனையை ஒரு இடத்துல வைக்கலாம். இது எங்கெங்கெல்லாம் வைக்கலாம் அப்படின்னா நல்லா தெரிஞ்சுங்க. கீழ்நிலை நமது ஆசன வாய், நல்லா தெரிஞ்சுங்க. ஆசன வாய்க்கும் ஆண் உறுப்புக்கும் நடுப்பட்ட இடத்தில் இருக்கிறது ஒரு அரையிலிருந்து ஒரு அங்குலம் மேலே இருக்கிறதுக்கு பேரு மூல ஆதாரம்னு பேரு. இந்த இடத்தில் மனதை வைத்து dhyanam செய்யும் பொழுது இங்கே இருக்கின்ற நிலைப்பாடு உங்களுக்கு ஆதார விழிப்பை கொடுக்கும். ஆதார என்ன பண்ணும்? ஆதார விழிப்பை கொடுக்கும். இந்த ஆதாரம் மூலாதாரம் விழிப்படைந்தால் கல்வி கேள்விகளில் ஞானம் பெற்றவர்களாக மாறுவார்கள். அடுத்த ஆதாரத்துக்கு ஒரு விளக்கம், அது ஒரு நிலைப்பாடு. அடுத்து ஒன்று, அடுத்து ஒன்றுன்னு இப்படி 6 ஆதாரம் இருக்கு. ஒவ்வொரு ஆதாரத்துக்கும் மனதை தனித்த நிலையில் செலுத்த வேண்டி இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா உச்சந்தலை. இப்போ கீழேந்து வந்தாச்சு, அதனால் கீழேருந்தே போடுவோம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது எந்த இடத்துல அப்படின்னா நமது இந்த இடம் பாருங்க, இந்த லெஃப்ட் ரைட்டு நடுவில் இந்த இடம், இந்த இடத்துல dhyanam பண்றது. இந்த இடத்துல dhyanam செய்தீர்களானால், இந்த இடத்துல மனசை வச்சு dhyanam பண்ணீங்க அப்படின்னா தொப்புள்லேருந்து ஒரு ஜான் மேலே, தொப்புள்ளிலிருந்து ஒரு ஜான் மேலே இங்கே dhyanam மனதை வைத்து dhyanam பண்ணா மணிபூரகம் நேரடியாகவே செயல்பாட்டுக்கு வரும். உங்களுக்கு பசி தோன்றும் பொழுதே இந்த இடம் dhyanam பண்ணி சித்தி ஆயிட்டா பசின்னு ஒரு விஷயத்தை நினைச்சிங்கன்னா நினைக்கும் பொழுதே திருப்தி ஆயிடுவீங்க, தானா திருப்தி அடைஞ்சிருவீங்க. சாப்பிடணும்னு அவசியமே இல்லை, திருப்தி வந்துடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்படியே உட்கார்ந்துருக்க வாரத்துல நமக்கு லெஃப்ட் சைடு ஹிருதயம்னு பேரு. இதுக்கு இன்னொரு பேரு புண்டரிகபுரம் அப்படின்னு பேரு.
இந்த இடத்துல ஹிருதயஸ்தானம்னு பேரு. இந்த இடத்துல இறைவனை தியானம் செய்தால், தியானிக்கிறதுன்னு பேரு. ஹிருதயத்துல வச்சு தியானிக்கிறது. இதுல என்ன விசேஷம் அப்படின்னா, நீங்க விரும்புற தெய்வமாகவும் வழிபடலாம், மந்திரமாகவும் வழிபடலாம், உங்களுக்கு பிடிச்ச விஷயமா கூட நீங்க விரும்பி தவம் பண்ணலாம். எனக்கு தெய்வத்தை நினைக்க வரல, ஆனால் எனக்கு ஒரு பழம் பிடிக்கும், ஒரு இனிப்பு பிடிக்கும், இல்லை இயற்கை காட்சி பிடிக்கும், இல்லை எனக்கு ஒரு அருவி பிடிக்கும்னா கூட அதை கூட தியானம் பண்ணலாம், தவறு கிடையாது. இந்த ஹிருதயஸ்தானத்துல இறைவனை வச்சு வழிபட்டால் உள்ளம் பிறர் என்ன நினைச்சாலும் உங்களுக்கு தெரியும். மற்றவர் என்ன நினைச்சாலும், எந்த உயிர் நினைச்சாலும் சரி, ஒரு மண்புழு நினைக்கிறது கூட உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த இடத்தில் ஆத்மா ஜோதி வடிவாக இருக்குது அப்படின்னா நிஷ்கலாதி ஜோதி வடிவமா இருக்குது. என்ன வடிவம்? நிஷ்கலாதி ஜோதி வடிவமா இருக்கிறதுனால இந்த இடத்துல இறைவனை வழிபட்டா உங்களுக்கு தோன்ற மாட்டார். காட்சி கிடைக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் தோற்றம் இல்லாத நிலையில கிடைக்கும். ஒரு வகையா ஷேடோ அடிச்ச மாதிரி கிடைக்கும்னு வச்சுங்களேன், அப்படி கிடைக்கும். அடுத்தது கண்டஸ்தானம். இந்த இடத்துல வச்சு தியானிச்சிங்க அப்படின்னா, இந்த கண்டஸ்தானத்துல வச்சுருந்துச்சிங்கன்னா எந்த வித விஷம் தீண்டுனாலும் உங்களுக்கு சரியாயிடும். எந்த விஷத்தை நீங்க தொட்டாலும் குணமாயிடும். விஷம்னு ஒரு விஷயம் உங்களுக்கு வேலை செய்யாது. இது கண்டஸ்தானம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாவினுடைய முனை, இந்த நாக்கு முனை, இந்த நாக்கு முனையை அப்படி மேலே மடிச்சும் பண்ணலாம், இப்படி கீழே மடிச்சும் பண்ணலாம். நாக்கு முனையில் வச்சு தவம் பண்ணீங்க அப்படின்னா நாக்கு வன்மை, சொல் வன்மை கிடைக்கும். சொன்னா நடக்கும், சொன்னா சொன்னது அப்படியே நடக்கும். இந்த நாக்கு இந்த இங்க வச்சு பண்றது. நாக்கினுடைய மத்திய ஸ்தானத்துல வச்சு தவம் பண்றது. நாக்கு என்ன பண்றது அப்படின்னா, இப்படி நார்மலா நீங்க 3 நாளே நாக்கு எங்க போயிடும்? மேலே போய் ஒட்டிக்கும். அதுக்கு நேராக ஒரு மிளகு இல்லை கற்கண்டு அல்லது உப்பு கற்கண்டையும் சேர்த்து அந்த இடத்துல வைக்கிறது. கொஞ்சமாக உப்பு கொஞ்சம் கற்கண்டையும் சேர்த்து வச்சிங்கன்னா ஒரு இனிப்பு பரவும். அதை அப்படியே நினைவில் கொண்டு வந்து ஒருமைக்கு போகிறது. இந்த இடத்துல வச்சு பண்ணீங்க அப்படின்னா சுவை, எந்த பொருளை நீங்கள் எந்த உணவை நினைச்சாலும் அதை அப்போவே உங்களால் சுவைக்க முடியும். அப்போவே உடனே சுவைப்பு வந்துடும். அது சாரம் மட்டும் உள்ளே போகும். நீங்கள் அந்த பொருளை சாப்பிடணும்னு அவசியம்லாம் இல்லை. இதெல்லாம் தத்துவ சித்தின்னு பேர். என்ன பேரு சொல்லுங்க? ஆமா. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இடது கண், இடது கண்ணில் வச்சு தவம் பண்ணீங்க அப்படின்னா சந்திர கலை, 64 கலை கத்துக்கிட்டவங்க ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கலை தான் கற்றுப்பாங்க. ஆனால் சந்திர கலையில வச்சு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா கலைகளும் நினைத்த மாத்திரத்தில் வரும். ஒரு கலை, ஒரு ஓவியம் வரையணும்னு நினைச்சீங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக மூளை அதுக்கு தகுந்த எல்லா நரம்புகளையும் செயல்படுத்தும். ஏற்கனவே நீங்கள் கற்றுக்கிட்டது மாதிரியே இருக்கும், அப்படியே செய்வீங்க. இது சந்திரக்கலை. சூரிய கலை இந்த இடத்துக்கு வந்தீங்க அப்படின்னா ஞானோபதேச நிலைன்னு பேரு. இந்த இடத்துல தவம் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு நீல கலர் ஒளி ஒன்று தோன்றும். அந்த ஒளியை பார்த்துட்டீங்கன்னா அஷ்டமா சித்துகள்லாம் கைகூடும். அஷ்ட சித்துகள் கைவரப்படும். இந்த இடத்துல பண்ணீங்கன்னா எல்லா புத்தகத்தையும் நினைச்ச மாத்திரத்தை படிக்கலாம். ஒரு புக்கை அப்படி நினைச்சிங்க அப்படின்னா போதும், அந்த புக்கினுடைய சாராம்சம் ஃபுல்லாக வந்துடும். உச்சங்குழி இருக்கிறதுலே அடுத்த நிலை இது பிரம்மம் பேரு. இந்த இடத்துல தவம் பண்ணீங்கன்னா இப்ப சொன்ன எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய சக்தியானவள் உருவெடுத்து மேலே வந்து இந்த இடத்துல அவள் சிவத்தோடு ஒன்று கூடுவாள். ஜீவனாகப்பட்டவள் சிவத்தோடு ஒன்று கூடுவாள். கூடினால் பரகதி கிடைக்கும். நீங்க டைரக்டா அங்க போயிடலாம், ஒண்ணுமே இல்லை உங்களுக்கு. சித்து கித்து கித்து அதெல்லாம் ஒண்ணுமே கிடைக்காது. டைரக்டா நீங்க இறைவன் திருவடிக்கு போயிடுவீங்க. இங்க இருக்க பாருங்க புருவ மத்தி, இந்த இடத்துல தவம் பண்ணால் இறைவன் முதல்ல ஜோதி வடிவா தோன்றுவார். இறைவன் முதல்ல ஜோதி வடிவாக தோன்றுவார். உங்களுக்கு எதை பார்த்தாலும் ஜோதிமயமா தெரியும். எந்த ஆத்மாவையும் கட்டுப்படுத்தலாம், சொன்னதை புரிய வைக்கலாம். இது இந்த இடத்துல தவம் பண்றவங்களுக்கு முதல்ல ஜோதி வடிவாக தோன்றுவார். பிறகு அந்த ஜோதி மழுங்கி வெள்ளொளியாக மாறும். பிறகு அதிலிருந்து ஆனந்தமயமா மாறும். பிடரிஸ்தானம், இந்த இடத்துல தவம் பண்ணீங்கன்னா சதா இன்பமயமா இருக்கும். இந்த இடத்துல பண்ணா கண்ணை திறந்தீங்கன்னா சகஜமா இருப்பீங்க, கண்ணை மூடினீங்கன்னா உடனே ஆனந்தமயத்துக்கு போயிடும். அவங்களுக்கும் இந்த உலகத்துல எந்த செயல்பாடும் இருக்காது. அவங்களும் எப்பவும் இந்த சின்ன பிள்ளைங்களை கிச்சி கிச்சா முட்டினா சிரிச்சிக்கினே இருக்கும் பாருங்க, அது மாதிரி இருப்பீங்க. அவர்களுக்கு துன்பம்ங்கிற ஒரு விஷயமே தெரியாது, உலகம்னு ஒரு விஷயமே தெரியாது. கண்ணை திறந்தாதான் சாப்பிடுவான், பசிச்சா ஆகாரம், இல்லைன்னா செயல்பாட்டுக்கு போயிடுவாங்க. இது உங்களுடைய மனதை எந்தெந்த இடத்தெல்லாம் வச்சு தியானம் செய்கிறோமோ அதற்கான பலன்கள். புரியுதா? பண்ணலாம். அதே போல சுவாசத்திலையும் பண்ணலாம். சுவாசத்துல கவனத்தை வச்சாலும் அது நிஷ்கலம். ஒரு குறிப்பிட்ட அப்புறம் போய் அந்த காற்று சுழன்று உள்நிலை இருக்கும். இந்த நிலையில உள்ளவங்கெல்லாம் ஒருவருடைய குணங்களை மாற்றலாம். பார்த்த மாத்திரத்துல அவங்க குணங்களை மாற்றலாம். அவர்கள் இந்த நேரத்தில் வரும்பொழுது அவர்கள் எண்ணங்களை மாற்றலாம், மனோநிலையை மாற்றலாம். இதெல்லாம் பெரியவங்க பண்ணிருக்காங்க இல்லையா? இதெல்லாம் அது ஒரு வகையான செயல்பாடு. காதுல வச்சு பண்ணீங்க அப்படின்னா எங்கிருந்த விஷயத்தையும் கேட்கலாம். எங்க எது நடந்தாலும் உங்களால கேட்டுக்கொள்ள முடியும்.
நல்லா புரிஞ்சுக்கிறது தான். இந்த முடி உச்சந்தலை முழுக்க வச்சும் பண்ணலாம், இதுவும் பண்ணலாம். உச்சிக்குழி இந்த இடத்துல வச்சு பண்ணலாம், இங்கே பண்ணலாம், கண்ணில் பண்ணலாம், மூச்சு காட்டுற பண்ணலாம், நாவில் பண்ணலாம், நாக்குக்கு அடியிலே பண்ணலாம். நாக்குக்கு அடியில் பார்த்தீங்க அப்படின்னா முன்னெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஏலம், ஏலக்காய், கிராம்பு, கொஞ்சம் வெல்லம், இன்னும் சில பொருள்களெல்லாம் சேர்த்து அரைச்சி உருண்டை பிடிச்சி அங்கே வச்சுக்குவாங்க. இதை சித்தர்கள் குளிகைன்னாங்க. அதை வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் ஒரு விறுவிறுப்பு இருக்கும். அந்த விறுவிறுப்புலேயே கவனம் செலுத்திக்கினே இருப்பாங்க, வேற எதுக்கும் மைண்ட் போகாது. அதையே கவனிச்சிட்டு இருந்தா அது ஒரு ஒருமையை கொடுக்கும். இது எல்லாம் ஒருமை வருவதற்காக செய்யப்பட்டது. அதை புரிஞ்சுக்கணும் நீங்க. எதுக்கு ஒருமை? அதில் அந்த இது இருக்கணும்ப்பா, அதில் துணி கொண்டு வந்துருக்கும் பாரு, அந்த பையில் இருக்கும். உள்ள கண்ணாடி இருக்கும் பாரு, கண்ணாடி இதெல்லாம் இருக்கும் பாரு. அம்மா எடுத்துட்டு வந்தாங்க, இருக்கு. அம்மாட்ட கேளுங்க, அந்த பையில் தான் இருக்குது. அதுதான். இப்போ இது என்ன நிறம் தெரியுதா உங்களுக்கு? என்ன நிறம்? சிகப்பு. உங்களுக்காகவே காலைல இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் ரெடி பண்ணோம், விளங்கணும்ல, அதுக்காக தான். ஜஸ்ட் ஒரு புரிதல் தான். இப்போ பச்சை, வெரி குட். இப்போ இதான் மனத்தினுடைய செயல்பாடு. ஆனா இது எல்லாம் ஆத்மா போன்ற கண்ணாடி பாருங்க. இது உள்ள அது இருக்கும்போது என்ன நிறமா இருந்தது அது தெரிஞ்சுதா? ஆத்மா தெரிஞ்சுதா? தெரியல. மனமும் இப்படிதான். மனம் வந்து நீங்க சத்துவமயமா ஆக்குனீங்கன்னா தெய்வ சங்கல்பம் வரும், புரியுதுங்களா? மனதை இருதயத்துல வச்சீங்கன்னா ஆண்டவன் காட்சி தோற்றம் உண்டாகும். இங்க வச்சீங்கன்னா ஜோதி வடிவா இருப்பார், இங்க வச்சா ஆனந்த வடிவா இருப்பார். ஆனால் ஆத்மா இந்த கண்ணாடி போன்றது. இதுல உங்களுடைய மனம், இந்த மனதை எந்த நிலையில நீங்க வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாறு போல அது என்ன பண்ணும்? காட்சி அளிக்கும். இப்ப நான் விஷ்ணுவை கும்பிடுறேன், விஷ்ணு ஏன் எனக்கு இதுக்கு மேல எதையும் தரமாட்டாருன்னா அவருக்கு உள்ள கெப்பாசிட்டி அவ்வளவுதான். அதை தான் சொல்லப்பட்டிருக்கு. அதை தான் அவர் என்ன பண்றாரு, விஷ்ணுவுக்கு அவ்வளவுதான் கொடுத்துருக்காங்களா? அப்படி இல்லை. விஷ்ணு வடிவம் எடுத்த பரம்பொருள் இதுக்கு இவ்வளவுதான் லிமிட்னு என்ன பண்றாரு, அவரே சட்டம் வகுத்து வச்சிருக்காரு அவரே. ஆமா. ஆனால் ஆத்மாவினுடைய சொரூபம் என்ன? வெட்ட வெளிச்சம் இந்த மாதிரி இருக்கும். இதுல உங்க மனதை நீங்க விஷ்ணுவை கும்பிட்டீங்கன்னா இது விஷ்ணுவால் நிரம்பி விடும். புரியுதுங்களா? சிவத்தை கும்பிட்டா சிவமாக நிரம்பி விடும். ஏதுமற்ற நிலையில் இருந்தீங்கன்னா இறைவன் ஏதுமற்ற நிலையில இருக்கார். இறைவன் மூன்று நிலையில இருக்காரு. முதல்ல தெரிஞ்சுங்க, சகலர், பிரளயாகலர், விஞ்ஞானகலர். இதுல முதல்ல சகலர்ங்கிறது என்ன? தவம், யோகம், dhyanam செய்கின்றவர்களுக்கு இறைவன் என்ன பண்ணுவார் அப்படின்னா, இப்ப இதுல காட்சி கொடுக்குற மாதிரி தான் இது இறைவன். இதுல நீங்க dhyanam, யோகம், தவம்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இறைவன் என்னவா காட்சி கொடுப்பாருன்னா, காலை மீது அமர்ந்திருக்கக்கூடிய கோயில்லாம் போனா பார்ப்பீங்க, காலையில சிவபெருமான் உட்காந்துருப்பாரு, அம்பாள் இருப்பாங்க. புரியுதுங்களா? காலையோடு அம்பாள் சிவமாக காட்சி கொடுப்பார். இதுவே நீங்க பிரளயாகலர்னு பேரு. யோக தவத்துல உச்சமடைந்து ஒவ்வொரு பிரளயத்துக்கும் கண்ணு விழிப்பாங்களாம். அது போன்ற நிலைக்கு போனீங்க அப்படின்னா, சித்த நெறி, மத்த நெறி, மகா நெறிலாம் இருக்கு. அந்த நெறிக்கெல்லாம் போனீங்கன்னா இதுல இன்னொரு கலர் நிரப்புனா எப்படி இருக்குமோ அது போன்றவர்களுக்கு, யோகிகளுக்கு, தவம் செய்கின்றவர்களுக்கு, கடுமையான தவநெறி உடையவர்களுக்கு ஈஸ்வரனாக காட்சி கொடுப்பார். முக்கண் வடிவனாக, மூன்று கண்ணை உடைய ஈஸ்வரனாக தனிச்சு அவர் மட்டும்தான் வருவார். அவர் மட்டும் வருவார். இது பிரளயா கலர்னு பேர். கடைசியா விஞ்ஞான கலர்னு ஒண்ணு இருக்கு. என்ன இருக்கு? விஞ்ஞான கலர். அறிவு இருக்கு, இருக்கா இல்லையா? புலப்படுதா? ஆனா இல்லையா? இருக்கு. காட்ட முடியுமா? முடியாது. அப்ப இல்லையா? இல்லையா? இது போன்று விஞ்ஞான கலர்னு பேரு. இந்த விஞ்ஞான கலருலே அப்படின்னும் பொழுது என்ன சொல்லுவார்னா, நீங்க விசாரம் செய்து உயிருக்கும் ஆத்மாவுக்கும் இதை உற்பத்தி செய்த இறைவனுக்கும் எந்த ஒரு வடிவமும் இல்லாம, எந்த வடிவத்தையும் கொண்டு போகாம நிஷ்கலாதிபூஷமாக இந்த இடத்துல இறைவனை சாதாக்கியம் தாண்டி சத்துவமயம் தாண்டி பூரணாகாரமாக உணர்வு வடிவாக நீங்க dhyanam செய்யும் பொழுது இறைவன் அறிவுக்கு அறிவாக தோன்றி உங்களை ஐக்கியப்படுத்திக்குவாரே தவிர்த்து அங்க உனக்கு காட்சிலாம் கிடைக்கவே கிடைக்காது. அங்க காட்சி கிடைக்காது. அதுதான் இதை வெளிப்படையா சொல்லணும்னா இது ஆத்மஸ்வரூபமாகவும் எடுத்துக்கலாம், மனஸ்வரூபமாகவும் எடுத்துக்கலாம். மனதை எங்கு வைத்தாலும் அதுதான் இது பிரதிபலிக்கும், ஒளி போல. ஆத்மா இப்படிதான் இருக்கு. அதனால உன் எண்ணத்தை நீ எங்கு வைக்கிறாயோ அதற்கு தகுந்தாற் போல் இது பிரகாசம் அடையும். இப்போ ஒரு சக்தியை உபாசனை பண்ற அப்படின்னா நீ இதுல சிகப்பா தெரிவ, சக வாழ்க்கையில ஒரு சாதாரண ஒரு கருப்பண்ண சாமியை நான் வழிபடுறேன் அப்படின்னா எனக்கு இதுல உள்ள விஷயம் பச்சையாக தென்படும். ஆத்ம ஜோதியை வழிபடுறேன் அப்படின்னா எதை பார்த்தாலும் எனக்கு ஜோதிமயமா தெரியும். ஒண்ணுமே இல்லை நிஷ்கலமா வழிபடுறேன் அப்படின்னா இந்த வெட்டவெளி போல தோன்றும். இதெல்லாம் உங்களுடைய புரிதல். இது எல்லாவற்றிற்கும் அடிப்படை உன் மனதை நீ எங்கு வைத்து தியானம் செய்கிறாயோ. இதைத்தான் Vallalar வேத மொழி யாதொன்று பற்றினும். நீங்க ஒரு வேதத்தை புரிஞ்சுக்கிட்டு இறைவன் இங்க இருக்கான்னு நினைச்சாலும், இங்க இருக்கான்னு நினைச்சாலும், இங்க இருக்கான்னு நினைச்சாலும், உச்சில இருக்கான்னு நினைச்சாலும், மூச்சில இருக்கான்னு நினைச்சாலும், எங்க நினைச்சாலும் எந்த இடத்தில் நீ சரணடைகிறாயோ அவ்விடத்தில் தோற்றமும் ஒடுக்கமும் காட்டுவார். உனக்கு என்ன பண்ணுவாரு? தோற்றமும் காட்டுவாரு, ஒடுக்கமும் காட்டுவாரு. ஒடுக்கத்துக்கு அப்புறம் நீ என்ன நிலையில இருக்குன்னு உனக்கு தெரியாது. ஒடுக்கத்துக்கு அப்புறம் நீ என்ன நிலையில இருக்கிறன்னு உனக்கு தெரியாது. புரியுதுங்களா? ரைட். இதுதான் ஆத்ம. இது வந்து ஒரு வகையான விளக்கம். ஆனா இதை நீங்க அனுபவத்துக்கு கொண்டு போகும்போது நிறைய வித்தியாசப்படும். உணர்வு ரீதியா, மன ரீதியா, செயல் ரீதியா, எண்ணங்கள் ரீதியா நிறைய மாற்றம் வரும். இப்போ நீங்க சொல்றீங்க நன்மை தீமைங்கிறத தாண்டி சத்திய வாக்குலாம் இருக்கு. நீங்க தவம் பண்ணும் பொழுது எண்ணத்து மீதியே கவனம் வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது நல்லதும் பேசாது, கெட்டதும் பேசாது. ரெண்டையும் தாண்டி சத்தியத்தை மட்டும் பேசும். அந்த ஸ்டேஜுக்கு போயிடும். ஆனா சத்தியம் என்னன்னு யாருக்காவது புரியுதா பாருங்க. ஏதோ ஒரு வழி இருக்கு, அதுல நாம போகணும்னு நினைக்கிறீங்க, அவ்வளவுதான். ஆனா சத்தியம்ங்கிறது பொதுவா பேசுற விஷயங்களை பத்தி ஒரு புரிதல் இருக்கும். அதை சொன்னா ஆமா இந்த நேரத்தை சொல்லிவிட்டாரு இவரு அப்படின்னு கடுப்பு வர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. அதுக்காக என்ன பண்றது அப்படின்னு கொஞ்சம் புரிதலோடு அதுல இருந்து விலகிறதும் உண்டு. அப்படிதான் இருக்கும். ஆனா பேசுறதெல்லாம் சத்தியமா இருக்கும். எண்ணத்துல வைக்கலாம், சுவாசத்துல வைக்கலாம், புலன்களில் வைக்கலாம். இது இந்த மூன்று வகையான வழியில எந்த இடத்துல வச்சாலும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதிலிருந்து தான் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா சிவ வழிபாட்டுக்கு போகணும். ஏன்னா இதையெல்லாம் அருள்கின்ற பரம்பொருள் சிவமே. புரியுதுங்களா? வேற ஏதாவது? இது ரெண்டு தானே சொன்னேன். ரைட், நல்லது, நன்றி.